அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். திரு ஸ்ரீதர் ஐயா அவர்கள் ஹைதராபாத்லேருந்து கேள்வி கேட்டிருக்காரு. தாங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லும் போது லக்னம் பத்து முதல் பதினைந்து டிகிரியில் அமைவது சிறப்பு என்று கூறினீர்கள். லக்னம் ஏழு டிகிரிக்கு குறைவாகவோ அல்லது இருபத்தஞ்சு டிகிரிக்கு மேலோ அமையும் போது உண்டு விளைவுகள் என்ன விளைவுகள் உண்டாகும் என்பதை விளக்குங்கள் ஐயா அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ மேஷ ராசி அப்படின்னு பார்க்கும்போது ஏழு டிகிரியிலிருந்து பத்து டிகிரி அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து உங்களுக்கு நட்சத்திரம் வந்து அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் அந்த லக்னம் விழும். ஒன்று ஐந்து ஒம்பது பாவங்கள் எல்லாமே வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓரளவுக்கு அந்த ஒரே நட்சத்திரமாக வந்துடும். அது பெரிய அளவுக்கு இருக்காது. ஐந்தாவது வீடுங்கிறது உங்களுக்கு சிம்மத்தில் மக நட்சத்திரம், ஒன்பதாவது வீடு தனுசுல, எல்லாமே வந்து கேதுவாக வந்துடும். இந்த மாதிரி ஒரு நட்சத்திரத்தில் மைய பகுதியில் பத்து டிகிரிக்குள்ளே அப்படின்னு வரும்போது நம்ம வந்து அது அந்த நட்சத்திரத்தோடைய மைய பகுதியிலையோ ராசியோட மைய பகுதியிலையோ வரும்போது என்னன்னா உங்களுக்கு இந்த ஸ்டா இந்த சப்ளாட் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு மா மாறாது. உதாரணத்துக்கு மேஷத்தில் இருபத்தி ஒம்பது டிகிரியில் லக்னம் எழுதுன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து சூரியன் வந்து உங்களுக்கு வரும். அதாவது அதாவது சூரியனுடைய நட்சத்திரத்தில் ராசி அதிபதினு பார்க்கும்போது உங்களுக்கு செவ்வாய் வரும். இது சில நேரத்தில் என்ன ஆகும்னா இந்த மைய பகுதியில், அதாவது கடைசி பகுதியில் ஆரம்பிக்கிற லக்னம் வந்து அடுத்த ஒரு ரெண்டு ராசியை தாண்டி கூட போய் விழுந்துரும். அதனால இந்த லக்னமா அந்த லக்னமாங்கிற குழப்பங்கள், லக்னத்துடைய அந்த ஒரு லக்னத்தோட உதாரண ஒரு ஒரு லக்னத்தோட மைய பகுதின்னு பார்க்கும்போது அந்த லக்னத்தோட காரங்கள் முழுசாக அந்த ஜாதகருக்கு இருக்கும். ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஓரத்துலேயோ எண்டுலேயோ வரும்போது லக்ன சந்தி, நட்சத்திர சந்தி இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் விழுங்கிறதால நான் வந்து ஜென்ரலாக சொன்னது சார். அது வந்து அதில் ஓரத்துலேயும் வேணாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது நம்ம கன்னியாகுமரி நபர்கள் பார்க்கும்போது மலையாளமும் பேசுவாங்க, தமிழும் பேசுவாங்க. அவங்கள அதே மாதிரி பாலக்காடுன்னு பார்க்கும்போது தமிழும் பேசுவாங்க, மலையாளமும் பேசுவாங்க. இந்த பக்கம் வேலூர் தாண்டி சித்தூருக்கு நெருக்கி போகும்போது தெ தெலுங்கும் பேசுவாங்க, தமிழும் பேசுவாங்க. கும்மிடிப்பூண்டி பக்கம் போகும்போது அதே மாதிரி பெங்களூர் சைடு இப்போ நெருக்கத்தில் ஓசூர் தாண்டி போ போகும்போது தமிழும் பேசுவாங்க, கன்னடமும் பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு இதே மதுரைக்காரங்களோ திருச்சிக்காரங்களோ பியூர் தமிழாக இருப்பாங்க. நீங்கள் தமிழர்கள் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அதிகமான இனப்பற்று யாருக்கு இருக்குன்னா அந்த ஓரத்தில் இருக்கிற நபர்களும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், நடுவில் இருக்கிற நபர்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி அந்த ஆங்கிளில் சொன்னதுங்க ஐயா. அது அதாவது ரெண்டு ரெண்டு தன்மை வரத்துக்கு ஒரு வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதால இந்த ஓரத்தில் வரும்போது நாம் வந்து அந்த ஒழுங்காக அது சரியாக வராது. ஒன்று, நான் மே மேக்சிமம் அந்த லேட்டிடியூடில், அதாவது ஒரு முப்பது டிகிரி லேட்டிடியூடுக்கு மேலே இந்த மாதிரி அமைப்பில் வரும்போது இந்த சப்ளாடுடைய அமைப்பெல்லாம் கொஞ்சம் நிறைய மாறுவதற்கு, அதாவது பக்கத்து பக்கத்து சப்ளாடு ஒரே பிளானட் ஆகிறதுக்குலாம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஒரு கூட்டு விளைவுகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதால இது ஒரு பொது விதி தான். இது வந்து எவ்வளோ சதவீதம் உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகைப்பிடிப்பவர்களுக்கு புற்றுநோய் வரும் அப்படிங்கிற மாதிரி. புகைப்பிடிக்கிற எல்லாருக்கும் வரத்தில்லை, செயின் ஸ்மோக்கரோடு இருப்பாங்க, அவங்களுக்கு வரத்தில்லை. அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் இருப்பாங்க, அவங்க பார்த்தீங்கன்னா வேற ஒரு நோயில் தான் இருப்பாங்க. இது ஒரு பொது விதி. ரெண்டாவது வந்து தசாபுத்தி, இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட் இருக்குது. அதனால என்ன அப்படின்னா, இந்த ஓரத்தில் வரும்போது கொஞ்சம் அந்த லக்ன சந்தி அப்படின்னு வரும்போது இந்த லக்னமா அந்த லக்னமா குழப்பம் அந்த மாதிரிலாம் நிறைய பேருக்கு வரும். ஆக்சுவலாக அதை கொஞ்சம் தவிர்க்கலாம். ரெண்டாவது ஒரு பாவ முனைங்கிறது ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, உபநட்சத்திராதிபதி, உப உபநட்சத்திராதிபதி இதெல்லாம் கொண்டது. இதில் ராசி அதிபதிங்கிறது காமன் ஃபேக்டர் விட்டுடுறோம், நட்சத்திரத்துலேருந்து வரும். அப்போ ஓரத்தில் வரும்போது இந்த நம்ம பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் நிறைய பேருடைய ஜாதகத்தில் இந்த நட்சத்திரத்திலோட மிடில் அமைஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஒன்று ஐந்து ஒம்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்று, நாலு எட்டு பன்னெண்டு இந்த மூணு திரிகோணத்தோடைய நட்சத்திர அதிபதிகள் ஒரே கிரகமாக வரும். ஒரே கிரகமாக வந்தால் என்ன, நல்லதோ கெட்டதோ ஒரே அமைப்பில் போயிடும். அதனால் நம்ம பலன் சொல்வதும் கொஞ்சம் எளிதாக இருக்கும், டக்கு டக்குன்னு அப்படியே வந்துடும். இல்லை இந்த நட்சத்திர சந்தியில் வரும்போது உதாரணத்துக்கு மேஷ ராசிலேயே உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு டிகிரியில் உங்களுக்கு லக்னம் விழுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது ஐந்தாவது வீடுங்கிறது அதே மாதிரி இருபத்தேழு டிகிரி இருபத்தேழு டிகிரியில் வராமல் கொஞ்சம் வேறு மாதிரி வரும்போது என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் அந்த அமைப்பு கொஞ்சம் மாறிடும். ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு ஐந்தாவது வீட்டுடைய ஸ்டார் லார்டு வந்து உங்களுக்கு சுக்கிரனா போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை ஒன்பதாவது வீட்டோட ஸ்டார் லார்டு வந்து சுக்கிரனா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மத்தியமம் ஆரம்பம் அப்படிங்கிற விஷயத்த சொன்னோம் சார்.